ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு டு செய்யார் ரோட்டில் பழைய மாங்காடுன்ற கிராமம் இருக்குது. அங்கே ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோயில் இருக்குது. அதை தரிசிக்க தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். இங்கே கோயில் வெளியே பச்சையம்மன் தாயார் இருக்காங்க, இவங்களை வணங்கிடுங்க. கோயில் உள்ளே வந்தோம்னா இங்கே விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே முனீஸ்வரர் சன்னதி இருக்குது. ஒருவர் வாழ்முனி, இன்னொருவர் செம்முனி, ரெண்டு பேரோட சன்னதியும் இங்கே இருக்குது. இங்கே முனீஸ்வரர்கள் சன்னதிக்கு முன்னாடி கன்னியம்மன் தாயார்களோட சன்னதி இருக்குது. இங்கே பக்தர்கள்லாம் அம்மனுக்காக பொங்கல் வச்சு வழிபடுறாங்க. இங்கே பச்சையம்மன் தாயார் இருக்காங்க. இங்கே பழங்காலத்து புடைப்பு சிற்பம் மாதிரி இங்கே இருக்குது. இங்கே இன்னொரு பச்சையம்மன் தாயார் இருக்காங்க.
இங்கே இன்னொரு புடைப்பு சிற்பமும் இருக்குது. அடுத்து இங்கே சப்த கன்னியர்கள் தாயார் சன்னதி இருக்குது. ஸ்ரீ பிராஸ்மி, வைஷ்ணவி, திருசூலி, வராகி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டின்னு 7 சப்த கன்னிகள் தாயார்கள் சன்னதி இருக்குது. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் அருள்மிகு பச்சையம்மன் தாயாரை வணங்கலாம். இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு அபிஷேக ஆராதனை நடந்துட்டுருக்கு. வாங்க அதையும் பார்த்துட்டு அடுத்து இங்கே ஸ்ரீ நந்தன கணபதி இருக்கார். இதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க விடல. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு போகலாம். இங்கே கன்னித்தாயார்கள் சன்னதி இருக்குது. பக்தர்கள்லாம் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வணங்கியிருக்காங்க. அடுத்து இங்கே நாட்டார் தெய்வங்கள், நாக தெய்வங்கள், அப்புறம் பச்சையம்மன் தாயாரோட சன்னதியும் இருக்குது. இந்த கோயிலோட மேப் லொக்கேஷன் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடி சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த siddhuvlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.